சட்டம் தன் கடமையை செய்யும் கடமையை செய்யும் என்று சொல்லி நாங்கள் அடிக்கடி கேட்குறாங்க தானே. இன்றைக்கு பார்த்தா உண்மையிலேயே சட்டம் தன்னுடைய கடமையை செய்திருக்குது. இரண்டு முன்னாள் அமைச்சர்களுக்கு கடூழிய சிறை தண்டனை, சாதாரண தண்டனையும் இல்லை, கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆள் வந்து மஹிந்தானந்த அலுத்கமகே, மற்றவர் வந்து நளின் பெர்னாண்டோ. இவை இரண்டு பேருமே வந்து முன்னாள் அமைச்சர்கள். இவர்களுக்கு வந்து ஒரு ஆளுக்கு இருபது வருஷமும் மற்றவருக்கு வந்து இருபத்தி ஐந்து வருடங்களும் கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது இன்று. எதற்காக இவர்களுக்கு இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது? இவர்கள் ரெண்டு பேரும் கூட்டாக சேர்ந்து செய்த அந்த லஞ்ச ஊழல் என்ன, யாருக்காக அதை செய்தார்கள், அது மிக மிக முக்கியமானது. இது எல்லாத்தையும் வந்து இன்றைய காணொலியில வந்து விரிவா விளக்கமா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டு இவர்களுக்கு இந்த தண்டனை கிடைக்கிறதுக்கு பின்னால ஒரு விசேட அணி, ஒரு சிறப்பு அணி ஒன்று ரகசியமாக செயல்பட்டதாக சொல்லப்படுது. அந்த சிறப்பு அணி எது, அது எங்கிருந்து செயல்பட்டது, இது மாதிரியான ஒரு சில விவரங்களையும் இந்த காணொலியில் சொல்லப் போகின்றேன். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல். அப்ப மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்து அவருடைய பதவிக்காலம் முடியுது. அடுத்த புதிய ஜனாதிபதியை நாட்டில் தெரிவு செய்யணும். ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுது. இப்ப வந்து மஹிந்த ராஜபக்சவை மறுபடியும் ஜனாதிபதியை ஆக்கணும். அதுக்கு என்ன செய்யலாம்? அவருடைய பரிவாரங்களாக இருக்கக்கூடிய, அவருடைய சீடர்களாக இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களும் எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் மஹிந்தவனுடைய அணியினர் எல்லாருமே வந்து தீவிரமா பிளான் பண்ணினோம். என்ன செய்து ஏது செய்து மஹிந்த ராஜபக்சவை மறுபடியும் ஜனாதிபதி ஆக்கலாம் என்று சொல்லி. ஏன் சொல்லுங்க பாப்போம்? அவரை மறுபடியும் ஜனாதிபதி ஆக்கினா மட்டும்தான் அவர்கள் வந்து தப்பி பிழைக்க முடியும், அல்லது அவர்கள் வந்து சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்போட வாழ முடியும். ஏன்னு சொன்னால் முதல் கால பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய லஞ்ச ஊழல்கள், பல்வேறு குற்றங்கள் எல்லாம் செய்து வச்சிருக்கிறோம் தானே. எனவே தொடர்ந்து மஹிந்த ஜனாதிபதியாக இருந்தால் மட்டும்தான் அவைக்கு சேஃப்டி ஓம் தானே. எனவே வந்து ஆளாளுக்கு பிளான் பண்ணினோம், என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என்று சொல்லி. அதில் வந்து அப்போதைய விளையாட்டு அமைச்சராக இருந்த மஹிந்தானந்த அலுத்கமகே ஒரு வித்தியாசமான பிளான் ஒன்று போறார். என்ன பிளான் போறார் என்று சொன்னால், கொஞ்சம் விளையாட்டு உபகரணங்களை வாங்கி நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விளையாட்டு கழகங்கள், பாடசாலைகள், இந்த மாதிரியான இடங்களுக்கு வந்து அன்பளிப்பாக கொடுப்போம், வாரி வாரி வழங்குவோம். அப்படி வழங்கும் போது இப்போ ஒரு விளையாட்டு கழகத்துக்கு வழங்கக்குள்ள அதில் இருக்கக்கூடிய விளையாட்டு உறுப்பினர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள், குடும்பத்தினர் என்று சொல்லி எல்லாரும் சப்போர்ட் பண்ணிடணும் தானே. எனவே ஒவ்வொரு ஏரியால இருந்தும் நாங்கள் நிறைய வாக்குகளை வந்து சேகரிக்க முடியும் என்று சொல்லி ஒரு பிளானை போட்டுட்டு தன்னுடைய பிளானை வந்து தன்னுடைய நண்பராகிய சத்தோச நிறுவனத்தினுடைய தலைவராக இருந்த நளின் பெர்னாண்டோ அவருக்கு வந்து சொல்றார், இதுதான் பிளான், இப்படித்தான் ஒரு பிளான் இருக்குது, எனவே உங்களோட சத்தோசக்களால் வந்து இறக்குமதி செய்து தாங்கோ, அதை வாங்கி தாங்கோன்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு களவாக இதை செய்து அஞ்சு கோடியே முப்பது லட்சம் ரூபா காசை வந்து வீணாக்கி இருக்கிறோம். அந்த அஞ்சு கோடியே முப்பது லட்சம் ரூபா காசு வந்து பொதுமக்களுடைய காசு, அதை கொண்டு போயிட்டு வீணாக்கி இந்த விளையாட்டு உபகரணங்கள் எல்லாம் வாங்கி எல்லாருக்கும் சப்ளை பண்ணியிருக்கிறோம். கொடுத்து இந்த மாதிரி எங்களுடைய தலைவர் மஹிந்த ராஜபக்சவுக்கு வாக்களியுங்கள், அவரை வெல்ல வையுங்கள் எல்லாம் கேட்டிருப்பினம் போல நடக்குது. கடைசியில விளையாட்டு உபகரணங்களை வாங்கின யாருமே வந்து வாக்களிச்சினமோ இல்லையோ தெரியல, மஹிந்த ராஜபக்சவும் தோத்து போயிட்டார். அவருக்காக லஞ்ச ஊழல் செய்த இவே ரெண்டு பேரும் இப்ப கடைசியில மாட்டுப்பட்டு ஒரு ஆளுக்கு இருபது வருஷம், மற்ற ஆளுக்கு இருபத்தஞ்சு வருடம் கட்டூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த கதை சுருக்கம். இதுல அடுத்த பகுதி என்னன்னு சொன்னா, அப்ப விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த மஹிந்தானந்த அலுத்கமகே பிறகு ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக வந்த காலத்துல வந்து விவசாய அமைச்சராக வாரார். விவசாய அமைச்சராக வந்தா பிறகு பார்த்தார், நமக்கு தான் லஞ்ச ஊழல் செய்து பழக்கப்பட்டுட்டதே, சும்மா அப்படி இருக்கிறது என்று போட்டு அடுத்த லஞ்ச ஊழல்ல வந்து ஈடுபடுறார். அதுதான் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அந்த தரமற்ற உரம். ஆனா அப்படி ஒரு உரம் வந்து நாட்டுக்குள்ளேயே விரையல் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனா அந்த உரத்தை இறக்குமதி செய்யறதுக்காக இவர் பெருந்தொகையான காசை வந்து அமைச்சராக இருக்கைக்குள்ள அள்ளி கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி கொடுத்தாரா அல்லது பின்பக்கத்தால் போய் வாங்கினாரோ இன்னும் தெரியல, அப்படி ஒரு ஊழல் செய்தார் என்று சொல்லி அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மஹிந்தானந்த அலுத்கமகே வந்து கிட்டல வந்து கைது செய்யப்பட்டவர், பின்னர் வந்து பிணையில விடுவிக்கப்பட்டவர். அப்ப சொல்லப்பட்டது இந்த உர பிரச்சனைக்காகத்தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்காருன்னு சொல்லி. இப்ப பார்த்தா திடீரென்று இந்த பிரச்சனை வந்திருக்குது. இப்ப கொஞ்ச காலமா நடக்கிற விஷயங்களை பார்க்கும்போது பொதுமக்களாகிய எங்களுக்கு ஒரு குழப்பமா தான் இருக்கும். ஏன் சொல்லுங்க பாப்போம். இப்ப ஒருத்தரை வந்து கைது செய்வினம் ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில, அதுக்கு பிறகு பார்த்தா அவருக்கு பின்னால இன்னும் நிறைய குற்றங்கள் அப்படியே லைன் லைனா வந்துட்டே இருக்கும். அதுக்கு நல்ல உதாரணம் எங்களுடைய நல்லம்மா சாமர சம்பத். அவரை வந்து ஒரு குற்றத்தின் அடிப்படையில் கைது செய்தவே அதுல வந்து பிணையில விடுவிக்கணும். பார்த்தா அவர் வெளியில வரையில, அவர் வீட்டை போகல, மறுபடியும் ஜெயிலுக்குள்ளதான் இருக்கிறார். என்னது பிணை கிடைச்சும் ஜெயிலுக்குள்ள இருக்கிறார் என்று பார்த்தா ஒரு வழக்குல பிணை கிடைச்சது, அதே நாள்ல இன்னும் ஒரு வழக்குல வந்து பிணை கிடைக்கல. அதனாலதான் பிணை கிடைச்சும் பிறகு ஜெயிலுக்குள்ள இருந்தவர் சாமர சம்பத். அதே மாதிரி ஒரு கேஸ் தான் இங்கேயும் மஹிந்தானந்த அலுத்கமகே வந்து கிட்டல வந்து அந்த உர பிரச்சனையில வந்து பிணையில விடுவிக்கப்படுறார். இன்றைக்கு பார்த்தா கரம்போட் பிரச்சனையில வந்து தண்டனையே கொடுத்தார் ஜாலுக்கு. எனவே ஒரே அமைச்சர் அல்லது ஒரே பாராளுமன்ற உறுப்பினர் ஒன்றுக்கும் மேற்பட்ட குற்றங்களையும் லஞ்ச ஊழல் மோசடிகளையும் செய்த காரணத்தால இதை விசாரிக்கிற நீதிபதிமாருக்கே ஒரே குழப்பமா இருக்கும், இதுவா அதுவான்னு சொல்லி. ஓம் தானே. எனவே அப்படித்தான் கடந்த காலங்களில் இலங்கையில நடந்திருக்குது. இலங்கையில கடந்த காலங்களில் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகாத ஒரு அமைச்சரோ பாராளுமன்ற உறுப்பினரோ கிடையாதுன்றதான் மறுக்க முடியாத உண்மை. அப்ப இன்றைக்கு வந்து அந்த வழக்கு நடக்குது கொழும்பு மேல் நீதிமன்றத்தில். மூன்று நீதிபதிகள் கொண்ட ஒரு குழு. அந்த மூன்று நீதிபதிகளும் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு நீதிபதியினுடைய பேர் வந்து மகேன் வீரமன், மற்ற நீதிபதியினுடைய பேர் பிரதீப் அபேரத்ன, மற்ற நீதிபதி அமலி ரணவீர. இந்த மூன்று நீதிபதிகளும் சேர்ந்துதான் இவர்களுடைய அந்த கேஸை வந்து ஆய்வு செய்து அவர்களுக்கான தண்டனையை வந்து அறிவித்திருக்கிறார்கள். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா மஹிந்தானந்த அலுத்கமகேக்கு வந்து இப்ப அறுபத்தி ஒரு வயசு, அவருக்கு வந்து இருபது வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர் தன்னுடைய தண்டனையை வந்து முழுமையாக அனுபவித்து வெளியில வரையக்குள்ள அவருக்கு எண்பத்தி ஒரு வயசாக இருக்கும். அதே போல மற்றவர் நளின் பெர்னாண்டோ, அவருக்கு வந்து இப்ப ஐம்பத்தி ரெண்டு வயசு, அவருக்கு இருபத்தி ஐந்து வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர் தன்னுடைய தண்டனை காலத்தை முழுமையாக நிறைவு செய்து வெளியில வரையக்குள்ள அவருக்கு எழுபத்தி ஐந்து வயதாக இருக்கும். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாள் அமைச்சர் நளின் பெர்னாண்டோ சார்பாக வாதாடின சட்டத்தரணி, அவர் ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணி, அவருடைய பேர் வந்து அனில் சில்வா. அதே போல முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே சார்பாக வாதாடின சட்டத்தரணி, அவரும் ஜனாதிபதி சட்டத்தரணி, அவருடைய பேர் வந்து ஷானக ரணசிங்க என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அவர்களுடைய கடுமையான வாதம் இடம்பெற்ற போதிலும் கூட நீதிபதிகள் இப்படியான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். எனவே இதை பார்க்கக்குள்ள பொதுமக்களாகிய எங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கிடைக்குது. கடந்த காலங்களில் வந்து குற்றம் செய்தார்கள், பொதுமக்களுடைய காசை வந்து சூறையாடினவர்கள், கொள்ளையடித்தவர்கள், நாட்டில் வந்து இனவாதம் கதைக்கிறது, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி காட்டிக்கொள்றது, ஒரு கோட்டை வந்து பெருசாக கீறுறது, பெட்டி ஒரு கோட்டை கீறி போட்டு அதுக்கு கீழே வந்து சின்ன சின்னதாக நிறைய கோடுகள் கீறுறது, அதான வேண்டிய விளையாட்டுகள். இனவாதத்தை திரும்ப திரும்ப கதைச்சு கதைச்சு சிங்கள மக்களை ஏமாத்தி ஏதோ நாட்டில் வேறொரு பிரச்சனை பெரிய ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி காட்டிக்கொண்டு உள்ளுக்குள்ளால வந்து லஞ்ச ஊழல் செய்து தங்களெல்லாம் வளப்படுத்தி எல்லாம் செல்வ செழிப்போட சிறப்பாக இருந்தவே இப்போ பார்த்தா ஒவ்வொருத்தராக வந்து தண்டிக்கப்பட்டு கொண்டே இருக்கணும். எனவே இன்றைக்கு இவர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனை வந்து பொதுமக்களாகிய எங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துது. இன்னும் நிறைய பேர் உள்ளுக்க போவினம் என்று சொல்லி. இதில் என்ன பிரச்சனை சொன்னால், இவர்கள் யாருக்காக பாடுபட்டார்களோ அவர்கள் வெளியிலான் இருக்கணும், அல்லது இவர்களுக்கு மேலே இருந்தவர்கள் இன்னும் வெளியிலான் இருக்கணும். எனவே அவர்கள் மேலே மிக விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படணும் என்றுதான் பொதுமக்களாகிய எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. சரி, இவர்களுடைய கைதுக்கு பின்னாலேயும் இவர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனைக்கு பின்னாலேயும் ஒரு சிறப்பு அணி ஒன்று செயல்படுது, ஒரு ரகசிய அணி ஒன்று செயல்படுதுன்னு சொன்னதானே. அந்த ரகசிய அணி யாருன்னு பார்ப்போம். முதல்ல வந்து இந்த ரகசிய அணி பற்றி, இந்த சிறப்பு அணி பற்றின தகவலை சொன்னதை வந்து உதய கம்மன்பில. எதுக்காக அவர் இந்த கதையை சொன்னவர் என்று சொன்னா, உங்களுக்கு தான் தெரியுமே, மஹிந்த ராஜபக்சவுக்கு ஒண்டண்டா, அல்லது மஹிந்த ராஜபக்சவினுடைய குடும்பத்தினருக்கு ஒண்டண்டா, அல்லது அவருடைய ஆதரவாளர்களுக்கு ஒண்டண்டா, இலங்கையில முதல்ல துடிக்கிறதே வந்து உதய கம்மன்பில தான். பிள்ளையான கைது செய்த போதும் கூட அவர் படாத பாடுபட்டவர்ன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே வந்து இப்ப தண்டனை அறிவிக்கப்பட்ட உடனே எங்கிருந்து வந்தாருன்னு தெரியல, உதய கம்மன்பில திடீரென்று வெளியில வந்து இவர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனைக்கு எதிராக அவர்கள் மேன்முறையீடு செய்வார்கள், அவர்கள் வெளியில வருவார்கள், அவர்களுக்கு அந்த உரிமை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்லி சில கருத்துக்கள் சொல்லியிருக்கார். அவர் தான் சொல்லியிருக்கார், ஜனாதிபதி செயலகத்தில் வந்து ஒரு ரகசிய அணி ஒன்று செயல்படுதாம், ஒரு சிறப்பு அணி ஒன்று. அவர்களுடைய வேலையை வந்து கடந்த காலங்களில் இருந்த எல்லா அரசியல்வாதிகள், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருடைய ஃபைல்களையும் எடுத்து வச்சுக்கொண்டு ஆய்வு செய்து கொண்டிருக்கணுமாம். அதாவது கடந்த இருபத்தி நான்கு வருடங்கள்ல இலங்கையில ஆட்சியில் இருந்த அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கணும் தானே, அவர்கள் எல்லாருடைய ஃபைல்களையும் எடுத்து வச்சுக்கொண்டு இந்த ரகசிய அணி வந்து ஜனாதிபதி செயலகத்துக்குள்ள இருந்து கொண்டு ஆய்வு செய்து கொண்டிருக்கணுமாம். எங்க யாரை பிடிக்கலாம், என்ன குற்றம் செய்தவை, யாரை பிடிச்சி உள்ளுக்க வைக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை ஆய்வு செய்து ஆய்வு செய்து அவையில் தானாம் இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு வந்து வைன் கொடுத்து கொண்டிருக்கணும். அதாவது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு வந்து பரிந்துரைகள் செய்கிறது, அவர்களுக்கு கட்டளை போடுறது முழுக்க இந்த ரகசிய குழு தானாம் என்று சொல்லி உதய கம்மன்பில சொல்லி வச்சுக்கார். முதல்ல வந்து உண்மையிலேயே அப்படி ஒரு ரகசிய அணி செயல்படுமாக இருந்தால் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளணும். ஏன்னு சொன்னால் இந்த மாதிரி இன்னும் நிறைய பேரை பிடிச்சி நிறைய பேரை ஃபைலை கிண்டி கிளறி எடுத்து எல்லாரையும் பிடிச்சி உள்ளுக்க போடணும். எனவே அந்த அணி வந்து சிறப்பாக செயல்படணும். இது முதலாவது.
ரெண்டாவது வந்து இப்படி ஒரு அணி இருந்து செயல்படுது, அது ஜனாதிபதியினுடைய தலைமையில தான் செயல்படுது, அவர்கள் சொல்லித்தான் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து இதெல்லாத்தையும் செய்யணும் என்று சொன்னா இவர் வந்து மறைமுகமாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவை வந்து அவமதிக்கிறார். ஓம் தானே? ஏன் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு வந்து சுயாதீனமாக செயல்பட தெரியாதா? அல்லது அவர்களுக்கு வந்து ஆய்வுகள் செய்ய தெரியாதா? தகவல்களை சேகரிக்க தெரியாதா? அவர்களுக்கு தெரியும் தானே? எனவே வந்து உதய கம்மன்பில வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவை வந்து அவமதிக்கிறார். ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு தீர்ப்புகளும் வரும்போது, ஒவ்வொரு கைதுகளும் நடக்கும்போது உதய கம்மன்பில வந்து துள்ளிக் கொண்டே இருக்கிறார். எனவே அவருக்கும் ஒரு ஃபைல் இருக்கோ என்னவோ யாருக்கு தெரியும். எனவே இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.